முடி நல்லா அடர்த்தியாக வர்றதுக்கு வெங்காயம் தேய்க்க சொல்லி சொன்னீங்க. ஆனால் எனக்கு வெங்காயம்னாலே தும்மல் வரும். ரொம்ப சீதளமான உடம்பு, இந்த மாதிரி சீதள உடம்பு இருக்கிறவங்க, வயசானவங்க எப்படிங்க இதை தலையில் தேய்ச்சி குளிக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. ரொம்ப சீதள உடம்பு இருக்கிறவங்க, வயசானவங்க கண்டிப்பாக வெங்காயத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி சளி பிடிக்காது, தும்மல் வராது, தலைபாரம் இருக்காது. வெங்காயம் பத்து வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
வெங்காய.
அந்த சாரோட வந்து கோகனட் ஆயில் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி நல்லா சிம்மில் வச்சு ஹீட் பண்ணுங்கள். ரொம்ப அதிக தீயில நீங்கள் ஹீட் பண்ணீங்க அப்படின்னா ஆயில் எல்லாமே எவாப்ரேட் ஆகிடும். ரொம்ப மிதமான ஹீட்டில் வந்து நீங்கள் நல்லா அதை கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் கண்டென்ட்லாம் போயிடும். அந்த எசன்ஸ் வந்து கோகனட் ஆயிலில் இறங்கிடும். இதை வந்து நீங்கள் ஈக்குவலாக ஆலிவ் ஆயில் கலந்து உங்களோட ஹேருக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடி அடர்த்தியாக வளருங்க. சளி பிடிக்கிறவங்க, வயசானவங்க இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணலாம்.